அமித்ஷா சொல்றார், 2000 இன்னும் 30 ஆண்டுகளுக்கு நாங்கள் ஆட்சியில் இருப்போம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு நீ இருக்க மாட்டேங்கிற உண்மையை ஒத்துக்கொள்கிறாயா இல்லையா? ஒண்ணு உனக்கு சாசுவதம் இல்லையே, நிலையானது இல்லையே. 30 வருஷம் இரு, 30 வருஷத்துக்கு பிறகு உன் கொட்டம் ஒடுங்கும். 400 ஆண்டு கால பழமை வாய்ந்த பாபர் மசூதியை நீ இடித்து தரைமட்டமாக்குகிற போது இந்த 30-40 ஆண்டு கால ஆட்சியை நீ செய்த அநியாயத்தை, அநீதியை அழித்தொழிக்க முடியாதா? அப்புறம் வந்தால் எங்கள் வாரிசுகள் வருவார்கள், நீ போட்ட சட்டத்தை தூக்கி எறிவார்கள், புதிய சட்டம் கொண்டு வருவார்கள். இது என்ன மாற்ற முடியாத ஒன்றா? இதே பெரும்பான்மைவாதத்தை பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த சட்டத்தை தூக்கி எறிவதற்கு எவ்வளவு நேரமாகும்? என்ன 20-30 வருஷம் நீனே முடிவு பண்ணிட்ட 30 வருஷம். 30 வருஷங்கிறது கண்ணை மூடி கண்ணை திறந்ததுல போயிடும். நாங்க இல்லாம இருப்போம். ஆனால் எங்கள் வாரிசுகள் இருப்பார்கள், சிறுத்தைகள் இருப்பார்கள், சமூக நீதி போராளிகள் இருப்பார்கள், ஜனநாயக சக்திகள் இருப்பார்கள், முற்போக்கு சக்திகள் இருப்பார்கள், சாரி சிந்தனையாளர்கள் இருப்பார்கள், சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள் இருப்பார்கள்.